அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைஞ்ச பௌர்ணமியாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமியாக இருக்குது. மாதம் மாதம் பௌர்ணமி தனியாக வரும், வெள்ளிக்கிழமை தனியாக வார வாரம் வரும். ஆனால் இது ரெண்டும் சேர்ந்து வரது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அபூர்வமான நிகழ்வு அப்படின்னே சொல்லலாம். எப்போவாச்சும் ஒரு முறை தான் இந்த மாதிரி வந்து நமக்கு அமையும். அப்படி அதிசேர்க்கை கொண்ட இந்த நாளை நம்ம நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இது வரைக்கும் பல்வேறு விதமான வழிபாடுகள் பரிகாரங்கள் செஞ்சு பலன் கிடைக்கலனா கூட இந்த நாளில் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஏற்கனவே பௌர்ணமி என்று செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து நான்கு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ஏன் இவ்வளவு வீடியோக்கள் போடுறேன் பௌர்ணமி அன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கேட்டோம்னாலும் உடனே வந்து கிடைக்கும். நாளும் கிழமையும் உதவுற மாதிரி நல்லவங்களும் உதவ மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்போவாச்சும் இந்த மாதிரி ஒரு அதிசேர்க்கையாக சேரும்போது அந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கிறதுங்கிறத புத்திசாலித்தனம். அப்போ நான் போடுற பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டுன்னு போடும்போது அது ஒரு சிலரால் ஃபாலோ பண்ண முடியாது. ஏதாவது ஒரு காரணம் வந்து அவங்களுக்கு தடையாக இருக்கலாம். அப்போது என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதோ அது எல்லாத்தையும் நான் சொன்னேன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களால் வந்து செய்ய முடியும். சரி, இப்போ நான் சொல்ல போகிறதும் பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு பரிகாரம் தான். இது எல்லாருமே வந்து செஞ்சு பலனடையலாம். எதற்காக இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மள நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுவோம். என்னடா இது ஆரம்பித்த இடத்துலையே இருக்கோம், அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடிய மாட்டேங்குது, காசு கையில் நிற்க மாட்டேங்குது, பணம் வர மாதிரி இருக்குது சேர மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சகோதரி கூட எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் சொல்கிற பரிகாரமெல்லாம் செஞ்ச உடனேயுமே எனக்கு பணம் வந்துடுதுமா, ஆனால் சீக்கிரமாக வந்துட்டு செலவாயிடுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி உடனே உடனே பணம் வந்து செலவாகாமல் நம்ம கையிலேயே நல்லா பசை போட்டு ஒட்டின மாதிரி இருக்கணும். மேலும் இந்த பிரபஞ்சத்தில் நமக்குன்னு பணம் வருவதற்கான வழிகள் என்னென்னவெல்லாம் இருக்குதோ அந்த வழிகளில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி பணம் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இது கணவருக்காக மனைவி செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். நீங்கள் யாருக்காக வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் பீரியட்ஸ் டைமாக இருக்குது செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். மொத்தத்தில் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இது செய்வதற்கு உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரமும் எதுவும் பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் பெஸ்ட்டான டைம் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது இன்று இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு வரக்கூடிய சுக்கிர ஓரை நேரத்தை பயன்படுத்துறது அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். மேலும் பௌர்ணமி நிலவும் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நல்ல பிரகாசமாக தன்னுடைய ஒளியை வீசி கொண்டு இருக்கும், நேர்மறை ஆற்றலை வாரி வழங்கி கொண்டு இருக்கும். அதனால் அந்த டைமில் கூட நீங்கள் இதை பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி மனசை வந்து ரொம்ப அமைதிப்படுத்திக்கோங்க.
நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கொண்டு வரணும்னா நீங்கள் என்னவெல்லாம் செஞ்சால் உங்கள் மனசு அமைதி அடையுமோ அது செய்யுங்க. சில பேர்த்துக்கு நல்லா பிடிச்ச பாட்டாக கேட்டால் மனசு வந்து அமைதியாகும். சில பேர்த்துக்கு வந்துட்டு தண்ணீர் குடிக்கணும். சில பேர்த்துக்கு நல்லா மூச்சு இழுத்து விட்டாங்க அப்படின்னாவே ரிலாக்ஸ் ஆகிக்குவாங்க. இது போல் உங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் ஆசுவாசப்படுத்திக்கோங்க. அதன் பிறகு டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம, யாருக்கிட்டேயும் பேசாமல் ஒரு தனியாக உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து பண்ணுங்கள். அமைதியான சூழ்நிலை அப்படிங்கிறது இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்சால் இன்றைக்கி மழையெல்லாம் உங்கள் ஊரில் வரல அப்படிங்கும்போது இந்த இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு எந்த இடத்துல நிலா வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியுமோ, அது மொட்டை மாடியோ கொல்லப்புறமோ பால்கனியோ எங்கே இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு ஒரு விரிப்பை விரித்து வச்சு அதன் மேலே நீங்கள் உட்காந்துட்டு அந்த நிலவை பார்த்த மாதிரி இந்த பரிகாரம் செஞ்சீங்கனாலும் அதி அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவைப்படுது. நம்ம கையில் எழுதுவதற்கு சிவப்பு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து தேவைப்படுது. அடுத்து தேவைப்படுற முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது நெய் வந்து தேவைப்படுது. இந்த நெய்யின் நறுமணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு மணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த நெய்யினுடைய மணம் அப்படிங்கிறது பணவசியத்தை ஈர்த்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் செவ்வாய் வெள்ளி கூட தீபம் ஏற்றும் போது நெய் தீபமாக ஏற்றுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி நீங்கள் வீட்டில் மாலை நேரத்தில் வெள்ளிக்கிழமைங்கிறதுனாலையோ இல்லை பௌர்ணமி வழிபாட்டுக்குன்ட்டு தீபம் ஏற்றுனீங்கனாவே அதை வந்து நீங்கள் நெய் தீபமாக ஏற்றி பாருங்களேன். கண்டிப்பாக அடுத்த மாத பௌர்ணமிக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண சிக்கல்கள் வந்து நீங்கி நல்ல ஒரு பொருளாதாரம் மேம்பட்டிருக்கிறத கண் கூட வந்து பார்ப்பீங்க. சரி, இப்போ வந்துட்டு ஒரு சொட்டு நெய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு பரபரன்ட்டு தேய்ங்க. நல்லா இதன் மூலமாக ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூடு தான் நம்ம இப்போ செய்ய போகிற மெத்தடை வந்து ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட்லேயும், லெஃப்ட் ஹேண்டு பழக்கமாக இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட்லேயே வந்துட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். உங்களுடைய கையினுடைய அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால சுக்கரனுக்கு உரிய நாள் தானே, அதனால் அவருக்குரிய இந்த இடத்துல நாம் வந்து இந்த ஒரு சொட்டு நெய்யை நல்லா வந்து தடவி விடணும். நல்லா அழுத்தம் கொடுத்து வந்து தடவுங்க. நல்லா தடவிட்டு இப்போது ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு ஸ்வஸ்திக் சின்னம் வந்து நீங்கள் கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஸ்வஸ்திக் சின்னம் எப்படி வரையணுங்கிறத குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கிறேன். ஏன்னா அது கரெக்டானபடி வந்து வரையணும், சும்மா வந்துட்டு வரையக்கூடாது. இது மாதிரி கரெக்டாக வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு கீழே வந்துட்டு டூ நைன் ஒன் எயிட் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஏஞ்சல் நம்பரை நீங்கள் கீழே எழுதிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெய் தடவுனதுனாலேயே நமக்கு வந்து பண சேர்க்கை வந்து ஏற்படும். இதில் நம்ம ஸ்வஸ்திக் சின்னம் வேற வரைஞ்சிருக்கிறோம். ஸ்வஸ்திக் சின்னத்தின் அற்புதம் உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். நான்கு திசைகள்ல இருந்தும் பணத்தை மின்னல் வேகத்தில் ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. மேலும் இன்னைக்கு பௌர்ணமியாக இருக்குது. அதை விட சிறப்பு வெள்ளிக்கிழமையாக இருக்குது. கீழே நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஏஞ்சல் நம்பரையும் எழுதியிருக்கோம். இப்போது தனித்தனியாக இதெல்லாம் பயன்படுத்தும் போதே நமக்கு அதி அற்புதமான பணவரவு ஏற்படும். அப்படிங்கும்போது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு சரியான நாளில் ஒன்று சேர்த்து வச்சுருக்கோம். அப்படிங்கும்போது இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும்னு நீங்களே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும்னா அந்த சுக்கிர ஓரை நேரத்தில் நீங்கள் நிலவை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு செய்யும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே கிடைக்கும். இப்போ நீங்கள் இதை பண்ணி முடிச்சுட்டு அப்படியே ஒரு நிமிடம் கற்பனை பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அளவு பணம் உங்களை தேடி வர மாதிரியும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பண சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்த மாதிரியும், நல்ல சந்தோஷமாக ஒரு பொருளாதார முன்னேற்றத்தோடு வாழ்கிற மாதிரியும் அப்படியே வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். நீங்கள் அப்படியே பண்ண பண்ணவே உங்களுடைய முகத்தில் ஒரு நல்ல தேஜஸ் வந்து உருவாகும், நல்ல ஒரு பிரகாசம் உருவாகும், மனதில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி வந்து உருவாகும். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் நிலவினுடைய அந்த நேர்மறையாற்றலும் நம்ம மீது இறங்குது இல்லையா, இது இன்னும் நமக்கு பலன் சேர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்சால் ஒரு பத்து நிமிடம் அப்படியே நிலவின் ஒளியிலேயே நீங்கள் வந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்ணை மூடி தியானம் பண்ணாமல் அப்படியே நிலவை பார்த்துக்கிட்டே இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடு செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிவியெல்லாம் பார்க்காம படுத்து தூங்குறது அப்படிங்கிறது நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். இன்றைக்கி நைட்டு தூங்குறதுக்குள்ளே எத்தனை முறை வந்து இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தையும் மகாலட்சுமி தாயாருடைய இந்த ஏஞ்சல் நம்பரையும் பார்க்க முடியுமோ அவ்வளவு முறை வந்து பாருங்கள். அவ்வளவு முறை நீங்கள் பார்க்கும்போதும் பணம் உங்களை தேடி வர மாதிரி, உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்த மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் செய்யக்கூடிய இந்த நாள்னு பார்க்கும்போது அதிசக்தி வாய்ந்த நாள். அதனால் இன்றைக்கி செய்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக வந்து பணவரவில் முன்னேற்றம் உண்டாகும்னு என்னால் அடித்து சொல்ல முடியும். எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.